சிதம்பரம் அருகே நெடுஞ்சாலையில் அமைக்கப்பட்டுள்ள சுங்கச்சாவடிக்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே கொத்தட்டை பகுதியில் நாகை விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் புதிதாக சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டுள்ளது. சாலை பணிகள் முழுவதும் நிறைவு பெறாத நிலையில் சுங்கச்சாவடியில் இன்று முதல் கட்டணம் வசூலிக்கப்பட்டது. சுங்கச்சாவடிக்கு அப்பகுதி மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ள நிலையில் அதிக கட்டணம் வசூலிக்கப்படுவதாகவும் புகார் எழுந்துள்ளது. ஐம்பது முறை பயணிக்க பதினான்காயிரம் ரூபாய் வசூலிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டதால் தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சுங்கச்சாவடி அருகே பேருந்துகளை நிறுத்தி வைத்தனர். இதேபோல் பொதுமக்களும் சுங்கச்சாவடிக்கு எதிராக முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதன் காரணமாக அங்கு காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர்.